Building doctor CorroShield RCR என்பது ஒரு ரஸ்ட் கன்வெர்ட்டர் ஆகும். Building doctor கோரோஷீல்ட் RCR இன் சிறப்பம்சங்கள்: பழுது நீக்க பணிகளுக்கு ஏற்றது, ரஸ்ட் ரிமூவராகவும் செயல்படும், பயன்படுத்த எளிதானது, நீடித்து உழைக்கக்கூடியது. கட்டுமானங்களில் பயன்படுத்தப்படும் அனைத்து விதமான இரும்பு கம்பி மற்றும் இரும்பு தளங்களில் பயன்படுத்தலாம். குறிப்பாக பழுது நீக்கும் பணிகளில் பயன்படுத்தலாம். Building doctor கோரோஷீல்ட் RCR பயன்படுத்துவதற்கு முன் காணொலியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor கோரோஷீல்ட் RCR பயன்படுத்தக்கூடிய கம்பிகளில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். Building doctor கோரோஷீல்ட் RCR நேரடியாக துருப்பிடித்த கம்பிகளில் பிரஷ் மூலமாகவோ அல்லது ஸ்ப்ரேயர் மூலமாகவோ பயன்படுத்தலாம். அதை கம்பியில் அப்ளை செய்த பிறகு குறைந்தபட்சம் 12 மணி நேரமாவது இடைவேளை விட வேண்டும். அதன் பிறகே அடுத்த பணிகளை தொடர்ந்து செய்யலாம். Building doctor கோரோஷீல்ட் ZR காணொலியில் காட்டியுள்ளபடி நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். தயார் நிலையில் உள்ள Building doctor கோரோஷீல்ட் ZR வெளிப்புறம் நீட்டிவிடப்பட்ட கம்பிகளில் நேரடியாக 2 கோட்டிங் அப்ளை செய்ய வேண்டும். Building doctor கோரோஷீல்ட் RCR இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ளபடி செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.